Praise Lord. இந்த காலை நேரத்தில் தேவனுடைய சமூகத்தில் உங்களை சந்திப்பது நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலே கர்த்தர் என்னோட என்ன பேச போறாரு, இந்த நாளிலே கர்த்தர் எனக்கு என்ன ஆசீர்வாதம் தரப்போறாரு அப்படின்னு சொல்லி நீங்க ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டு இருக்கலாம். தேவன் இந்த நாளிலே உங்களை குறித்து உங்களுக்கென்று ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தை வைத்திருக்கார். எடுத்துக்கொள்ளும் ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 6வது வசனம். ஆதியாகமம் 15:6 நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவனுக்கு நீதியாக எண்ணினான். அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். எனக்கு அன்பான பிள்ளைகளே, இந்த வந்து யாரை சொல்றா அப்படின்னா ஆபிரகாமை குறித்து சொல்றது. ஆபிரகாமுக்கு குழந்தை இல்லை, ஆபிரகாமுக்கு பிள்ளை இல்லை. ஆனா ஆண்டவர் அவன் விசுவாசித்தான். ஆண்டவர் விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியா எண்ணப்பட்டுச்சுன்னு சொல்லி ஆண்டவராக வேதாகமம் சொல்லுது. தேவனுடைய வார்த்தை அதான் சொல்லுது. ஆமென். அவனுக்கு குழந்தை இல்லைனாலும் அவன் கர்த்தரை நம்பினான். உங்களுக்கு கிடைச்சாலும் ஸ்தோத்திரம், கிடைக்கலாம் டபுள் ஸ்தோத்திரம். ஒரு கிடைக்கல, ரொம்ப நாளா நீங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்க, அது உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்க டபுள் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கிடைச்சா ஸ்தோத்திரம் பண்ணுங்க, கிடைக்கலையா ரெண்டு மடங்கு நீங்க ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆமென். ஏனென்றால் சொல்றேன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நிச்சயமா அவர் கொடுக்க வல்லவரா இருக்கிறார். நீங்க அவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளா இருங்க, அவரை நம்புற பிள்ளைங்களா இருங்க. அவரை நம்புற பிள்ளைகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் சொல்லி வேதாகமம் சொல்லுது. நீங்க சோர்ந்து போகாதீங்க, கவலைப்படாதீங்க, எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்து முடிப்பார். உங்களுக்கு டிலே ஆகுதா, ஒரு காரியத்தில் டிலே ஆகுதா, ஒரு விஷயத்துல உங்களுக்கு டிலே ஆகுதா, நீங்க கவலைப்படாதீங்க. தேவன் பெஸ்ட் தான் தருவார். என்னைக்கும் அவர் வேஸ்ட் கொடுக்கவே மாட்டார். அவருடைய அகராதியில இல்ல அப்படிங்கிறதே கிடையாது. அவருடைய அகராதியில இல்லை அப்படிங்கிறதே கிடையாது. நீங்க வேதாகமத்துல நல்லா படிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். வேதாகமத்துல எல்லா மக்களுக்குமே அவர் நல்லதுதான் செஞ்சார். தேடி போய் நல்லது மட்டும் தான் செஞ்சார். ஆமென். மரித்து போன லாசரு உயிரோடு எழுப்பினார். அதே போல ஒரு மகள், யாபேஸ் யவீருடைய மகள் மரண படுவாயில இருக்கும் பொழுது அவன் போய் கூப்பிடுறான், இயேசுவே வந்து என் மகளை தொடுங்க அப்படின்னு சொல்லி. அதே போல அவன் என்ன பண்ணாரு, மரிக்கல, நித்திரையா இருக்கான், எழுந்துரு வா, எந்திரிச்சு வா அப்படின்னு சொன்னா எந்திரிச்சு வந்துச்சு. அதே போல உங்களுடைய எல்லா தேவைகளையும், உங்களுடைய எல்லா பாரங்களும், எல்லாவற்றுக்கும் ஜெபத்திற்கும் இயேசு கிறிஸ்து நிச்சயமாய் பதில் கொடுக்கிறவரா இருக்கார். நீங்க சோர்ந்து போகாதீங்க, கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை கைவிடுவதற்காக இந்த உலகத்தை அழைக்கல, உங்களை ஆசீர்வதிக்கணும் அப்படிங்கிறது தான் அவரோட திட்டமே. நீங்க நன்றா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. இந்த வார்த்தை, அவன் அதை நீதியாக எண்ணப்பட்டான், நீதியான அவன் அதை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியா எண்ணப்பட்டதுன்னு சொல்லி ஆபிரகாம் சொல்றார். ஆமென். அதனால நீங்க விசுவாசத்துல உறுதியா இருங்க, அசைக்க முடியாத விசுவாசம், நம்பிக்கை, அப்படியே இருங்க. கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஆமென். Have a nice day. Bye.